அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு முயலும் ஆமையும் இருந்துச்சாம். இருங்க இருங்க, எங்க போறீங்க? அதுக்குள்ள ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடாதீங்க, இருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச முயலும் ஆமையும் அதே கதையை தான் சொல்ல போறேன். ஆனா இது வேற கோணத்துல இருக்கும், யோசிங்க. முயலும் ஆமையும் ஒரு பந்தயம் வச்சுக்குது வாழ்க்கையில. இது நம்ம எல்லாருக்கும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்படாத ஆளே இருக்க. மோட்டிவேஷன் பேச போற எல்லாருமே முயலும் ஆமையும் கதையை எல்லாரும் சொல்லியிருப்பாங்க இது வரைக்கும். ஒரு முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயம் வச்சுச்சு. அப்ப முயல் நினைச்சுதான், இது ஆமை வர்ற ஸ்பீடுக்குள்ள நம்ம நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு அடியில போய் படுத்து தூங்கிடுச்சு. ஆமை ஆரம் பந்தயம் ஆரம்பிச்சதுலேருந்து அதே வேகத்துல அது பாட்டுக்கு நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியா வந்து எல்லைக்கோட்டை தொட போற நேரத்துல முயல் முழிச்சுக்கிட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓட பாக்குது. அதுக்குள்ள ஆமை எல்லைக்கோட்டை தொட்டு பந்தயத்தை ஜெயிச்சிடுச்சு. இது எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும். இதுல இருந்து என்ன சொல்லுவாங்க, யாரையும் அலட்சியமா நினைக்க கூடாது, யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, இப்படி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நான் வேற ஒரு கோணத்துல சொல்றேன் பாருங்க. அதாவது முயலும் ஆமையும் இது ஒரு அனாலஜி, ஒரு ஒப்புமை. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா, முயல் அப்படிங்கிறது நாம தான், ஆமைங்கிறது நேரம், இந்த பந்தயம்ங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்ச நேரத்திலேருந்து நேரம் அப்படியே ஒரு ஸ்டெடியான பேஸ்ல அது பாட்டுக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. மனுஷன் என்ன நினைக்கிறான், அதாவது முயல் என்ன நினைக்குது, நேரம் நிறைய இருக்கு, நம்ம வாழ்க்கையில இன்னும் பந்தயத்தை நம்ம முடிக்கிறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு எங்கேயாச்சும் சோம்பி திரியிறோம். உருப்படியா எந்த விஷயமும் செய்யாம நம்ம பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே இருக்கோம். நேரம் அது பாட்டுக்கு ஸ்டெடியா நவுந்துகிட்டே தான் இருக்கும். முயல் வந்து எப்படி ஒரு மரத்தடியில படுத்து தூங்குறப்ப அந்த ஆமை அவனை அந்த முயலை கிராஸ் பண்றப்ப ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அப்படியே நவுந்து போச்சு பாருங்க. அதே மாதிரியே காலமும் சோம்பி தூங்கிக்கிட்டு இருக்கிற மனுஷனை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். பந்தயம் முடிய போற நேரத்துல, அதாவது வாழ்க்கை முடிய போற நேரத்துல நம்மளுடைய நேரம் ஆல்மோஸ்ட் எல்லை கோட்டில் நிற்கும். அப்பதான் மனுஷன் முழிச்சுப்பான், ஐயோ நம்மளுக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம வாழ்க்கையில நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, நம்ம ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லிட்டு பரபர பரபரன்னு ஏதாச்சும் செய்யணும்னு நினைப்பான். ஒன்னுத்தையும் பெருசா செஞ்சிட முடியாது. அதுக்குள்ள நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமை ஈஸியா எல்லை கோட்டை தொட்டு பந்தயத்தை முடிச்சு வச்சிரும்.
வாழ்க்கையை வாழாமையே மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுப்பான். வாழ்க்கையை வாழணும் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அந்த காரணத்தை நாம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்ல. அந்த காரணத்தை முத கண்டுபிடிக்கணும்ல. நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சா எதுக்காக நாம வந்திருக்கோங்கிறதே நம்மளுக்கு முத தெரிய ஆரம்பிக்கும். அது எதுவுமே தெரியாம நம்ம பாட்டுக்கு சோம்பி நிறைய நேரம் இருக்கு நிறைய நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா என்ன யூஸ் இருக்கு? சின்ன வயசுல நான் யோகா ப்ராக்டிஸ் பண்ண போறப்போ, மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ண போறப்போ எல்லாரும் என்கிட்ட சொல்லுவாங்க, என்ன வயசாகுதுன்னு நீ போய் யோகா செய்யற மெடிடேஷன் செய்யற அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்கிட்ட, நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க. அவங்களுக்குலாம் இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு எனக்கு புரியவே இல்லை. அதுக்குன்னு ஒரு கால நேரம் இருக்குதா? ஏன் நம்மளுக்கு இன்னும் கிடைச்ச நேரத்தை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு நாம அந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டாமா? சந்தோஷமா வாழ வேண்டாமா? அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி வாழ வேண்டாமா? நம்ம எந்த காரணத்துக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கோமோ அந்த காரணத்தை நம்ம வந்து நிறைவேற்ற வேண்டாமா? எதுவுமே செய்யாம நாம பாட்டுக்கு தூங்கிட்டு இன்னும் நிறைய நேரம் இருக்கு நிறைய நேரம் இருக்கு, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நேரம் இருக்கு, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய நேரம் இருக்குன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்பதான் நம்ம வாழ்க்கையை வாழறது? அந்த முயல் மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல படுத்து தூங்கி சோம்பி திரியாம காலம் நம்மளை முந்தி போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம உணரணும். அப்பதான் வந்து நம்மளால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். எனக்கு நிறைய நேரம் இருக்கு நிறைய நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முயல் போல எங்கேயோ படுத்து தூங்காம நம்மளுக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்ன எல்லாருக்கும் தெரியுமா, நான் இத்தனை வயசுலதான் வந்து இத்தனை வயசுல என்னோட வாழ்க்கை முடியும், அது வரைக்கும் எனக்கு நேரம் இருக்கு நேரம் இருக்குன்னு நம்மளால வெயிட் பண்ண முடியுமா? வெயிட் பண்ணவே முடியாது. யாருக்கு எந்த நேரம் வரைக்கும் இருக்குங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. முயலை போல சோம்பி கிடக்காம நம்மளை முந்தி போய்கிட்டு இருக்க காலத்தை நாம முந்தி போய் நம்ம வாழ்க்கைய சிறந்த முறையில திருப்தியான முறையில அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில வாழ்ந்து முடிக்கிறது இந்த மனிதனா நாம பிறப்பு எடுத்திருக்கிறதுக்கான ஒரு காரணமா இருக்க முடியும். எல்லோரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.